ரொம்ப வருந்தத்தக்க செய்தி என்னன்னா, அண்ணன் seeman அவர்களின் மனைவியை பத்தி முக்தார்ல இருந்து அந்த யூடியூப் ரூட்டர்ஸுங்கள இருந்து வந்து அசிங்க அசிங்கமா தம்ப்நெயில் வச்சு போடும்போது இந்த மாதர் சங்கம் எங்க போயிருந்தது? ஒரு நடிகையை வச்சு அசிங்க அசிங்கமா பேசும்போது எங்க போயிருந்தது? udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையின் போது என்ன சொன்னாரு? எவ்வளவு அசிங்கமா சசிகலா அம்மையாரையும் இந்த எடப்பாடி அவர்களையும் சொன்னாரு. அப்போ udhayanithi ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை இதே மாதிரி கிழிச்சாங்களா? இதே மாதிரி மிதிச்சாங்களா? இதே மாதிரி எந்த கமிஷனர் ஆபீஸ்ல, இத்தாலி கமிஷனர் ஆபீஸ்ல போய் நின்னாங்களோ என்னவோ தெரியல நமக்கு. இல்ல செவ்வாய் கிரகத்துல போய் மனு போட்டு அந்த கோர்ட்ல ஏதாவது வழக்கு போயிட்டு இருக்கானோ தெரியல. ஆனா இன்னும் சில அசடுகள் வந்து அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ஓட்டு போட்டவங்க எல்லாம் ஏகபத்தினி விரதங்கள். இதுக்கு முன்னாடி இவங்க ஓட்டு போட்ட அத்தனை தலைவி தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரே ஒரே ஒரு கல்யாணம் பண்ணி அப்படி நீக்கமற புனிதர்களா வளர்ந்தவர்கள்.
நீங்க சொல்றது வந்து கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாரையும் சொல்றீங்க.
எம்ஜிஆர்ல இருந்து சொல்றேங்க, ஆஹ் எல்லாரையும் சொல்றேன்.
ம்.
இது வரைக்கும் கட்சி சார்புல நம்ம மேல ஒரு தப்பான பார்வையோ, எந்த அடிமட்ட உறுப்பினர் கூட ஒரு தப்பான பார்வையோ, இந்த சாக்களை இடிச்சிருவோங்கிறதோ எந்த ஒரு சின்ன இதுவும் நான் பார்த்ததில்ல.
cpim தூண்டிவிட்டு seeman அவர்களுக்கு எதிராக இப்படியான போராட்டங்களை முன்னெடுப்பது திமுக கிட்ட சீட்டு அதிகம் வாங்குறதுக்காகவா?
உம் கண்டிப்பா அதுதான், சீட் அதிகம் வாங்கணும், பெட்டி அதிகமா வரணும்.
ஆ. ம்.
எதுல ரெண்டுல எது வந்தாலும் அவங்களுக்கு லாபம் தான். ஏன்னா கொள்கையை வித்துட்டாங்க.
உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய chozhan sol veechu வலையொலியில் நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தங்கை குளோரி அவர்களை சந்தித்து சமீபத்தில் அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக மகளிர் அமைப்புகள் முன்னெடுத்திருக்கிற போராட்டங்கள் குறித்து விரிவாக பேச இருக்கிறோம். தங்கச்சி வணக்கம்.
வணக்கம். வணக்கம்ண்ணா.
சமீபத்தில் rithanya அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய தற்கொலைக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசுகிற போது சொன்னாங்க, இது போன்று தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் பெண்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள், பெண்ணிய இயக்கங்கள், முற்போக்கு அமைப்புகள் இவைகளெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? இவைகளெல்லாம் கஞ்சா, கொக்கைன் போன்ற பொருட்களை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்களா, இல்லை வந்து டாஸ்மாக்கு சாராயத்தை குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்களா அப்படின்னு ஒரு யதார்த்தமான ஒரு கருத்தியலை முன் வச்சாங்க.
இவற்றுக்கு எதிராக இன்றைக்கு மாதர் சங்கங்கள்லாம் வந்து போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன தங்கச்சி?
முதலாவது பாத்தீங்கன்னா இதுல வந்து இழிவுபடுத்துறதுக்கு ஆக, அதாவது ஒரு அந்த நோக்கத்தோட அண்ணன் பேசுனாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த சந்திப்பின் போது நானும் இருந்தேன், உடன் இருந்தேன்.
ம்
அதாவது அந்த போற போக்குல அந்த கொடுமையை விவரிக்கும் போது நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு கேட்கறதும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கோக்கைன், டாஸ்மாக் இதெல்லாம் அரசாங்கத்தை பார்த்து கேட்கிற கேள்விதான். ஏன்னா இன்னைக்கு கட்டற்ற போதை கலாச்சாரத்தை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்கிறது இந்த திமுக ஆட்சி தான். ஆஹ் டாஸ்மாக்குங்கிற பேர்ல தானே சாராய ஆலைகளை நடத்தி தாங்களே விற்று அதுல சம்பாதிக்கிறாங்க. போதாத குறைக்கு இந்த போதை வஸ்துக்களை விற்கிறவங்களை தான், அந்த ஏஜென்ட்டுகளை தான் தங்களுடைய முக்கிய பிரமுகர்களாகவும் வச்சிட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாமே அவங்க கண் அசைவுல நடக்குதுங்கிறது எதிர் எதிர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே புரியும். புரியும் போது அதை வந்து எங்கெல்லாம் பொருத்தி பேச முடியுமோ அப்ப பொருத்தி பேசிதான் ஆகணும். அப்போ திமுகவை சாடணும் அப்படிங்கும்போது இந்த ரிதன்யா விவகாரத்துல வந்து அதை இணைத்து பேசுறாங்க. நீங்க எல்லாம் மப்பல, இப்போ வீட்டுல கூட அம்மா அப்பா, அம்மா இல்ல பொதுவா அப்பா இல்ல மாமாக்கள் திட்டும் போது அந்த பையன் நம்ம மப்பல உளறிட்டு இருக்கானா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அந்த பையனுக்கு அந்த பழக்கமே இல்லாம கூட இருக்கும். ஆஹ் அவன் நான் சரக்கு அடிச்சுட்டா பேசுறான் அப்படின்னு கேட்பாங்க. இது தன்னுடைய கோபத்தின் வெளிப்பாட்டை காட்டுறதுக்காக உபயோகிக்கிற வார்த்தை தானே தவிர முழுக்க முழுக்க வேணா திமுக அரசை சாடினார்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். ஆனா அது கண்டிப்பா அதை இயல்பா எடுத்துக்கணுமே ஒழிய வேணா இதை வந்து அவங்க ஒரு உத்வேகமா எடுத்து இல்ல நாங்க ஒண்ணும் அப்படியெல்லாம் இல்ல, நாங்க நடுநிலைவாதிகள், நாங்க வந்து இவர் என்ன சொல்றது, நாங்க எங்க வேகத்துல நாங்க போயிட்டு தான் இருப்போம்னு இவங்க வந்து இன்னும் ஒரு உதாரணத்துவமா நடந்து காட்டியிருக்கலாமே ஒழிய இவ்வளவு தூரம் இதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியமே இது இல்லை.
இப்போ வந்து பத்திரிகையாளர் சந்தித்து இந்த சென்னை கமிஷனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவருடைய புகைப்படத்தெல்லாம் கிழிச்சு செருப்பு காலால் மிதிக்கிறாங்க.
உம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் அவங்களோட பெண்ணியம். அவங்க ஃபெமினிசம்னு பேசுறாங்க இல்லையா? ஆணுக்கு அவங்க அவங்களோட பெண்ணியங்கள்லாம் இப்ப எப்படி இருக்குது? ஆணுக்கு இணையா தண்ணி அடிக்கிறதும், ஆணுக்கு இணையா சிகரெட்டு பிடிப்பதும், ஆணுக்கு இணையா தப்பும் தவறுமா நடக்கிறதான் பெண்ணியம்னு இவங்கன்னு நான் சொல்ல வரல. பொதுவா பல பெண்ணியவாதிகள் அதே திருப்பி திருப்பி செஞ்சு அப்படி காட்டிக்கிறாங்க. அது போலதான் ஆம்பளை தான் தூக்கி போட்டு எங்களை மிதிப்பாங்களா, ஆம்பளை தான் எங்களை நார் நாரா கிழிப்பாங்களா, நாங்களும் எங்க ஆதிக்கத்தை காட்டுறோம் அப்படின்னு காட்டுறதுக்கும் கொஞ்சம் ஓவரா பொங்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க வந்து அதிமுக ஆட்சியில இவங்களுக்கு வந்து இந்த ஓவரா பொங்குதல்ங்கிறது எப்பவுமே இருக்கும் எதிர்த்தரப்புகள்கிட்ட. எப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில இவங்களோட அப்படி ஒலையில வச்ச அரிசி மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப என்னன்னா அப்படி காஞ்சி தீஞ்சு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க வந்து தொங்கு சதைகளாக இருக்கிறது இவங்களோட cpim அப்படி வேர் பிடிச்சு பாத்தீங்கன்னா இவங்க வந்து யாருக்கு தொங்கு சதையா இருக்காங்க? திமுகக்கு. அப்ப திமுகக்கு அவங்க விசுவாசத்தை காட்டணும் அப்படின்னா அதிமுக ஆட்சி காலத்துல அப்படி குதி குதின்னு கொதி கொதி கொதின்னு கொதிப்பாங்க, காலில் வந்து வெண்ணி ஊத்துன மாதிரியே நிப்பாங்க. அடுத்தது இப்ப அண்ணன் seeman அவர்களுக்கு அவங்களுக்கு சிம்மா சொப்பனம். அதனால இப்ப அண்ணனையும் அண்ணனை வசப்பாடும் போது, அண்ணனை வந்து அசிங்கமா பேசும்போது, அண்ணனுடைய கட்சியில உள்ள பிரமுகர்களெல்லாம் பத்தி பேசும்போது இவங்க எங்க போயிருந்தாங்க? இப்ப நான் அந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
ம்.
அப்போ அதே மாதிரிதான் இன்னும் சொல்ல போனா அதிமுக ஆட்சியில டாஸ்மாக்கு எதிராக பெண்களை அடிக்கும் போது கொல்லும் போது இவங்க குதிச்ச குதி நமக்கு தெரியும். அப்பெல்லாம் இதே மாதிரி கமிஷ கமிஷனர் ஆபீஸ்ல போய் நின்று அந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு போலீஸ் காவல்துறை அதிகாரி அடிச்சு காதே போயிருச்சு அந்த டைம் அந்த நேரத்துல. அதே அந்த போலீஸ் அந்த காவல்துறை அதிகாரியோட படத்தை வச்சு இதே மாதிரி கிழிச்சு மிதிச்சாங்களா?
இல்லை,
மிதிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்புறம் என்ன ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
அந்த காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடு கொடுத்தாங்க.
பதவி உயர்வாக இப்ப கொடுத்திருக்கு. இவங்க யாராவது அதுக்கு ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணி எங்களை போன்ற ஒரு பெண்ணுக்கு, எங்கள் ஒரு ஒரு ஏழை பெண்ணுக்கு, எளிய பெண்ணுக்கு நடந்த அவலத்துக்கு நீங்க வந்து இப்படி ஒரு தண்டனை வந்து பதவி உயர்வு கொடுத்து பரிசளித்திருக்கிறீர்களே ஸ்டாலின் அவர்களே அப்படின்ட்டு இப்ப வந்து கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி போய் நின்னாங்களா?
ஆமா. இல்லை
நிக்க மாட்டாங்க. ஒரு போராட்டம், ஒரு கத்தல், ஒரு கூவல், ஒரு வாக்கிங் மாதிரி போறது, அதாவது அந்த திமுக ரோட் ஷோ மாதிரி இவங்க ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டு போவாங்களே தவிர தீர்வு கண்டிருந்தா எடுத்து போடுங்க, செஞ்சதை சொன்னாதானே எங்களுக்கும் புரியும்.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், தமிழகத்தின் மூணாவது ஒரு பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்
அந்த கட்சியினுடைய தலைவரை எப்படி இழிவு செய்வது எப்படி? இது சட்டப்படி இது சரியா?
கண்டிப்பா சட்டப்படி தப்பு தான். ஆனா சட்டம் யார் பக்கம் இருக்குது? சட்டம் யார் கைக்குள்ள இருக்குது?
ம்.
ஒன்றும் இல்ல. ரொம்ப வருந்தத்தக்க செய்தி என்னன்னா, அண்ணன் seeman அவர்களின் மனைவியை பத்தி முக்தார்ல இருந்து அந்த யூடியூப் ரூட்டர்ஸுங்கள இருந்து வந்து அசிங்க அசிங்கமா தம்ப்நெயில் வச்சு போடும்போது இந்த மாதர் சங்கம் எங்க போயிருந்தது? ஒரு நடிகையை வச்சு அசிங்க அசிங்கமா பேசும்போது எங்க போயிருந்தது? அதே மாதிரி முக்கிய பிரமுகர்களுக்கு பிரமுக பெண் பிரமுகர்களை வச்சு அண்ணனோட சேர்த்து ஒரு படங்களெல்லாம் ஒப்பிட்டு வைக்கும்போது எத்தனை கோடி மக்கள் தமிழ்நாட்டுல பாக்குறாங்க. அந்த பிள்ளை, அந்த பெண் பிள்ளைகள்லாம் சமூகத்தால நன்கு அறியப்பட்ட பிள்ளைகள், அவ் அவ்வளோ ஒரு அந்தஸ்தை பெற்ற பிள்ளைகளை போய் ஆஹ் ஒரு வயசு வித்தியாசம் பார்க்காம அண்ணன் சீமான வந்து குறை சொல்வதா கூறி அவரை காயப்படுத்துறதா நினைச்சு மொத்த பெண் பிரமுகர்களெல்லாம் வச்சு போடும்போது இதே இந்த கூட்டம் எங்க போச்சுது? அப்போ இவங்களுக்கு வந்து அப்ப நம் நாம் தமிழர் கட்சியில உள்ள பெண்கள் இவங்களுக்கு பெண்களா தெரியலையா? நாங்கள் அதாவது ஏலியன்ஸ் மாதிரி தோணுதா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். இன்னும் ஒண்ணு சொல்லியே ஆகணும்னா, அதாவது அதிமுக ஆட்சியில அவர் வந்து சசிகலா அம்மையார், எனக்கு சசிகலா அம்மையார் மேலெல்லாம் பெரிய மதிப்போ மரியாதையெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு இவங்க நடுநிலைவாதிகள் கிடையாது, இவங்க எல்லா பெண்களுக்கும் உரியவர்கள் அல்ல, கட்சி பேதத்தோடு நடந்து கொள்பவர்கள் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்றேன். udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையின் போது என்ன சொன்னாரு? எவ்வளவு அசிங்கமா சசிகலா அம்மையாரையும் இந்த எடப்பாடி அவர்களையும் சொன்னாரு. அப்போ udhayanithi ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை இதே மாதிரி கிழிச்சாங்களா? இதே மாதிரி மிதிச்சாங்களா? இதே மாதிரி எந்த கமிஷனர் ஆபீஸ்ல, இத்தாலி கமிஷனர் ஆபீஸ்ல போய் நின்னாங்களோ என்னவோ தெரியல நமக்கு. இல்ல செவ்வாய் கிரகத்துல போய் மனு போட்டு அந்த கோர்ட்ல ஏதாவது வழக்கு போயிட்டு இருக்கானோ தெரியல. அப்போ அவர்கள் சார்ந்த அவர்களோட இணைஞ்சு போகிற இல்ல இவங்களுக்கு பிழைப்பு தருகின்ற ஒரு கட்சியில யார் எப்படி வேணாலும் பேசலாம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசாத பேச்சா? அப்பெல்லாம் இந்த மாதர் சங்கம் எங்க போயிருந்தது? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தி சொன்னது என்ன? அப்போ ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய படங்கள் எல்லாம் கிடைக்கலையா இவங்களுக்கு? இல்ல அப்போ மிதிக்கிறதுக்கு வலு இல்லையா? ஏதாவது சத்து குறைபாட்டுல அப்ப அவஸ்தைப்பட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை நான் இதுல வைக்கிறேன்.
இதன் மூலமா வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் பெண்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்களே.
கண்டிப்பா இல்ல. அப்படின்னு அண்ணன் சீமான் கூட்டத்துக்கு பெண்கள் வருவாங்களா? இன்னைக்கும் நீங்க பாருங்க, எந்த கூட்டத்திலையும் நம் கட்சியின் உறுப்பினர்களாலேயோ நம்முடைய கட்சியில உள்ள எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க, நீங்க பாதுகாப்பா உணர்றீங்களான்னு. ஏன்னா அண்ணனை பத்தி எடுத்து சொல்லப்பட்ட அந்த நடிகையின் விவகார விவகாரத்தை வச்சு சொல்லப்பட்ட கதைகள் ஒண்ணு, அது என்னைக்கோ போன நூற்றாண்டுல நடந்த விஷயங்களை கொண்டு வராங்கிறது நம்ம அறிவுக்கு புலப்படுது. நாம நாமளும் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கோம், நமக்கு தெரியுது இது எதனால என்ன ஏது அப்படின்னு. ஆனா இன்னும் சில அசடுகள் வந்து அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ஓட்டு போட்டவங்க எல்லாம் ஏகபத்தினி விரதங்கள். இதுக்கு முன்னாடி இவங்க ஓட்டு போட்ட அத்தனை தலைவி தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரே ஒரே ஒரு கல்யாணம் பண்ணி அப்படி நீக்கமற புனிதர்களா வளர்ந்தவர்கள்.
நீங்க சொல்றது வந்து கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாரையும் சொல்றீங்க.
எம்ஜிஆர்ல இருந்து சொல்றேங்க, ஆஹ் எல்லாரையும் சொல்றேன்.
ம் ம்
எல்லாருமே வந்து அப்படியே ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தவங்க, ஒருத்திக்கு ஒருவன் வாழ்ந்தவங்க. அதனாலதான் அவங்க வந்து அந்த புனிதத்தன்மையை பார்த்துதான் இன்னைக்கு வரைக்கும் ஓட்டு போட்டுட்டு இருக்க மாதிரியும், அண்ணன் சீமான் தான் என்னவோ வந்து ஏதோ மாதிரி அவங்க வந்து அந்த கற்பனை கதைகளை கட்டி விட்டுட்டே இருப்பாங்க. இது நமக்கு புரிஞ்சுதான் நம்ம இதுல கால் வைக்கிறோம், இன்னும் அதுல பயணிக்கிறோம். பயணிக்கும் போது இது வரைக்கும் நடந்த கூட்டங்கள்ல அந்த நம்ம பேட்டிகள் ஆகட்டும் இல்ல பொதுக்கூட்டங்களாகட்டும் போகும்போது இது வரைக்கும் கட்சி சார்புல நம்ம மேல ஒரு தப்பான பார்வையோ, எந்த அடிமட்ட உறுப்பினர் கூட ஒரு தப்பான பார்வையோ, இந்த சாக்கில இடிச்சிருவோங்கிறதோ எந்த ஒரு சின்ன இதுவும் நான் பார்த்ததில்ல. அதே கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போயிருந்தோம் எண்ணூறு இதுக்கு இதுக்கு பல கட்சிகள் வந்திருக்கு. அந்த கட்சியில நம்ம கட்சி எல்லாம் அழகா நிக்குது. ஏதோ ஒரு கட்சி போய் நம்ம கையை பிடிச்சி இழுத்து அவங்க அவங்க இடிச்சிருவாங்க அப்படின்னு நம்மளை இழுக்க இழுக்க ட்ரை பண்றாங்க. அப்போ நல்லா பாக்குற நம்ம கட்சியா இருக்குமானா நம்ம கட்சியில அது ஒரு கட்சி, அது தவக்கல கட்சின்னு வச்சுக்கோங்களேன், அது கட்சி சரி அப்படி இருக்குது. அப்போ நான் நல்லா நல்லாவே கணிச்சிட்டேன், நமக்கு கட்சியில அவ்வளோ பாதுகாப்பு இருக்கு. இது அங்கொன்னு இங்கொன்னு நடந்ததுன்னா அது கண்டிப்பா நம்ம கட்சிக்காரங்களா இருக்க மாட்டாங்க. இது ஒண்ணு. அடுத்தது அண்ணன் பெண்கள் மேல வைத்த மரியாதையில தான் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு பெரிய கொள்கையை கையில எடுத்து ஆஹ் ஐம்பது சதவீதம் வந்து எல்லாத்துலயுமே எம்பி எலெக்ஷன் ஆகட்டும், இது எம்எல்ஏ எதுனாலும் அவர் வந்து சரிவிகிதமா கொடுக்குறாரு.
ம்
இதை விட வேற என்ன வேணும்?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு ஒதுக்குறாரு.
ஆமா, இது இது யாருக்காவது வீட்டுல அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி தன்னுடைய தங்கச்சியை சரியா மதிப்பானா?
இந்தியாவில வேற
என் வீட்டுல என் பையனுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் சமந்தாண்டான்னு.
அப்போ அவன் ஒரு ஒன்பது பத்து வரைக்கும் அதை கேட்கறான், சரிம்மா சரிம்மான்னு இருக்கான். அவனுக்கு இப்போ ஒரு இருபது வயசு ஆனவொடனே அவனுக்குள்ள நம்ம தான் ஒரு ஆண் அப்படிங்கிற அந்த கிராமத்து இது, அந்த ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, பிறப்புல சில இதுகள் இருக்கும், அந்த சோபம் ஜென்ம சோபம்னு ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்ட்டு அவ அவ தங்கச்சி எப்பவுமே டீக்ரேட் பண்ணதுலேயே இருப்பான். இப்ப நமக்கு அந்த பஞ்சாயத்து தான் வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், டேய் சமம்டா சமம்டா, நீ வசத்தின்னு நினைக்காத அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ வீட்டுல ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ளேயே இந்த பாகுபாடு தன்னால இயல்பா வரும்போது யாரோ ஒரு பெண்களை அறிமுகப்படுத்தி அவங்களோட திறமைகளை கண்டறிஞ்சு கூப்பிடுப்பா, அவங்க இப்படி இருக்காங்க, அவங்களோட செயல்பாடு இப்படி இருக்கு, கூப்பிடு, கட்சியில கூப்பிடு, செய்யுங்க அப்படின்னு ஒரு பதவியையும் கொடுத்துட்டு நீங்க வேட்பாளராகவும் நில்லுங்கன்னு எந்த கட்சி இது வரைக்கும் உலகத்துல செஞ்சிருக்கு? நீங்க இந்தியா தமிழ்நாடெல்லாம் விட்டுருங்க, உலகத்துல இது மாதிரி ஏதாவது இருக்கா காட்ட சொல்லுங்க. பெண்களை மதிக்கிறவர், அதுக்காக பெண் பேய்களை எல்லாம் மதிச்சிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி தங்கச்சி, தொடர்ச்சியா வந்து அண்ணனுக்கு எதிரான்னு சொன்னா இந்த மாதர் சங்கங்கள்லாம் இணைஞ்சு போராட வர்றாங்க.
ம்
இப்போ வந்து இந்த பெண்கள் கூட்டமைப்பு ஒட்டு மொத்தமாக இணைஞ்சு அண்ணனுக்கு எதிராக போராடுறேங்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி பெண்கள் அமைப்பு மகளிர் பாசறை எதுவும் செய்யாதா?
கண்டிப்பா செய்யணும்னா இதுல என்னன்னா, ஆஹ் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்களில் நானும் ஒருத்தி.
ம்
அப்போ நிறைய பேர் இருக்காங்க, அது ஒரு கூட்டமே இருக்குது. அண்ணன் வந்து எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு நினைச்சு அந்த ஒரு பெரிய பதவிகளை எல்லாருக்கும் த திறனறிந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கனால அந்த கூட்டம் கூடுறதுக்கோ கொள்றதுக்கோ இல்லை அண்ணனோட கண்ணை செவி. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சொன்னா நான் செய்வேன், அந்த இடத்துல நான் இருக்கேன். இப்போ சரி செஞ்சிருங்கப்பா அப்படின்னு சொன்னா நம்ம எடுத்து போட்டு செய்வோம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாருமே இந்த ரித்தனியா அந்த பெண்ணோட அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ம்
அந்த சம்பவங்கள் அதோட நிகழ்வுகள் ஒருங்கிணைக்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கனால ஒருவேளை இன்னும் ஒண்ணு, இதுக்கு இப்படிதான் தெரியும், இதுக்கு வந்து அதிமுக ஆட்சியில இப்படிதான் கொலை கொலையா கொலைச்சிட்டு இருந்தது, அண்ணனுக்கு ஒண்ணுனாலும் இப்படிதான் இதுக்கு கொலை கொலையான்னு கொதிக்கும், இதுக்கு வெத்து வேட்டுன்னு நினைச்சு கூட ஒதுங்கி போயிருக்கலாங்கிறது என்னோட கருத்து.
ம் அப்புறம் வந்து அந்த cpim கட்சியினுடைய மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் சொல்றாங்க, எங்களுடைய மாதர் சங்கங்களா போராடலை, அவங்க தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்காங்க.
ம்
seeman ஒரு கிணத்து தவளைங்கிறார்.
seeman ஒரு கிணத்து தவளையாங்கிறது கடந்த மாநாட்டுல உலகமே அண்ணனை திரும்பி பார்த்துச்சுல்ல, அப்ப தெரியும். கிணத்து தவளைய கிணத்து தவளையா இருந்தா எல்லாரும் எட்டி எட்டி பார்த்துருக்கணும். இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அவர் கூட்டத்துல தனியா தெரிகிறாரு, அதனாலதான் இன்னைக்கு உலகமே அவரை திரும்பி பார்க்குது. திரும்பி பார்த்தா அவர் வந்து வெற்றிகரமான ஒரு இடத்துல உலகம் உற்று நோக்குற இடத்துல இருக்கிறாருன்னு அர்த்தம். யாரும் குனிஞ்சு பார்க்கல, அண்ணனை வந்து எட்டி கிணத்துக்குள்ள என்ன இருக்குன்னு வந்து பார்க்கல. அதனால கண்டிப்பா அவர் கிணத்து அவரோட பேச்சை அவங்க ஒழுங்கா கேட்கல, கேட்டா தெரியும் அவர் கிணத்து தவளையா மொத்த உலகத்தை வந்து விரல் நுனியில வச்சுட்டு பேசுறாரா அப்படிங்கிறது. அவர் இவங்க பேச்சை முழுசா கேட்கறதே கிடையாதுன்னா இவங்களுடைய மிஸ்டேக் தவறு எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறாங்கல்ல, இவங்க எதையுமே முழுசா கேட்கறது கிடையாது. இவன் என்ன பெரிய ஆசானா, இவன் என்ன பெரிய வரலாற்று ஆசிரியனா, எதை சொன்னாலும் இவன் என்ன பெரிய அதுல பட்டம் வாங்கிட்டானா. பட்டறிவு கிடையாது, படிப்பறிவுங்கிறது தான், படிச்சு தெரிஞ்சுக்கிட்டுறது தான். எல்லாத்துக்கும் பிஹெச்டி வாங்கிட்டே இருக்க முடியுமா? அன்னைக்கு ஒரு துறையில பிஹெச்டி வாங்கினவங்க அப்படியே எல்லாத்துலயும் பிஹெச்டி வாங்குற அளவுக்கு இரு இருக்கா? அப்படி கிடையாது. ஒரு இதுல ஒரு துறையில ஒருத்தர் முன்னேறிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க கற்றுக்கிட்டே இருப்பாங்க. கற்று கற்று தான் கற்றதை சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நீங்க ஒரு கல்லூரியில போய் கிடைக்காத பெரிய பெரிய அறிவுகள் எல்லாம் அண்ணன் பேச்சுல கிடைக்குதுன்னா, ஒரு சின்ன பையன், சின்ன பள்ளிக்கூட பசங்க கூட அண்ணன் பேசுறதை வச்சு அவங்க பொருத்தி பார்த்து அழகா எழுதி மார்க் வாங்கிட்டு போறாங்கன்னா கல்லூரியில உள்ளவங்களுக்கு அது எவ்வளவு பேர் உதவியா இருக்கும் அப்படின்லாம் நமக்கு புரியுது. இவங்க முழுசா கேட்க மாட்டாங்கன்னா, முழுசா கேட்காமலே இவன் இப்படிதான், இவன் இப்படிதான் பேசுவான், இவன் இப்படிதான், எப்படி ஒட்டி ஒட்டி பரப்புறாங்களோ அவங்க மூளையும் அப்படிதான் பாதி பாதி தான் கேட்கும். கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுட்டு அப்படியே தாம் தூம்னு இது பண்றது. இன்னொன்னு, ஒரு படத்துல கவுண்டமணி செந்தில்கிட்ட பார்த்து சொல்லுவார் இல்லையா, ஆடு மேய்க்கிற பையனுக்கு இவ்வளோ அறிவான்னு பொறாமன்னு. அதுதான் இவ் இப்படி ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்த எளிய மகனுக்கு இப்படி ஒரு அறிவாங்கிற பொச்சரிச்சல் தான் காரணமே தவிர வேற எதுவும் கிடையாது.
அதாவது வந்து கிருஷ்ணகிரியில் வந்து ஆந்திராவிலிருந்து வந்து காவல்துறையினர் மிக மோசமாக பெண்களை வந்து கைது செஞ்சுட்டு போய், குறிப்பாக வந்து குறவர் சமூகத்து பெண்களை கைது செஞ்சுட்டு போய் அவங்க பிறப்புறுப்புலையெல்லாம் வந்து மிளகா பொடியெல்லாம் போட்டு கொடுமைப்படுத்தி
ம் ம் மிளகா பொடியெல்லாம். ம் ம்
பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குனாங்க.
ஆமா. ம் ஆமா.
பாலியல் வல்லுறவுலாம் செஞ்சாங்க. அப்பெல்லாம் இந்த மாதர் சங்கங்கள் கொதித்து எழுந்து வரலையே, யாருக்கும் போராடலையே.
அந் அந்த கோபம் தானே அண்ணனுக்கு. இப்ப நமக்கே அந்த கோபம் வருது இல்லையா?
ஆ
நாமளே நமக்குள்ள பேசும்போது என்ன கேட்போம், இவங்க எல்லாம் மப்பில கிடக்காங்களான்னு தான் கேட்போம். அதை தான் அண்ணன் வந்து பொது வழியில கோபத்தின் வெளிப்பாடா, நான் என்ன சொல்றேன்னா ஒட்டுமொத்த மக்களின் ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான் அண்ணன் seeman அவர்கள்.
ம்
நான் கட்சியில பயணிக்க ஆரம்பிச்சதே இந்த அதிமுக திமுகவை நான் எப்படி மனசுக்குள்ள திட்டுவனோ, இல்லை என் வீட்டுல ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட எப்படி சொல்லி திட்டுவனோ, அதை அண்ணன் பொது வழியில திட்டுவாருங்கும் போது நமக்கு ஒரு வடிகால அமைஞ்சிடுறாரு. நாம நினைப்போம் நம்ம தான் பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு பொறுமிட்டு இருக்க போலன்னா, அண்ணன் நம்ம மொத்த உணர்வுகளுக்கு வடிகால அதுல நின்று கத்திட்டு இருப்பாரு.
சரி.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே இவ்வளவு கேள்வி கோபம் வரும்போது, ஒரு அரசியல் தலைவனா பல ஆர்ப்பாட்டங்களை பார்த்தவருக்கு, இதுக்காகவே பல வழக்குகளை வாங்கினவருக்கு அந்த டென்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, மாத்திர முடியாதா மாத்திர முடியாதுன்னு முப்பொழுதும் நினைக்கிறவருக்கு எவ்வளவு கோபம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் கோபம் நியாயமான கோபம் தான்.
இப்போ வந்து இந்த மாதர் சங்கங்கள் வந்து குறிப்பாக வந்து cpim தூண்டிவிட்டு seeman அவர்களுக்கு எதிராக இப்படியான போராட்டங்களை முன்னெடுப்பது திமுக கிட்ட சீட்டு அதிகம் வாங்குறதுக்காகவா?
ம் கண்டிப்பா அதுதான்.
ஆ
சீட் அதிகம் வாங்கணும், பெட்டி அதிகமா வரணும்.
ம்
எதுல ரெண்டுல எது வந்தாலும் அவங்களுக்கு லாபம் தான். ஏன்னா கொள்கையை வித்துட்டாங்க.
திமுக கிட்ட அவங்க எதுக்காக, எனக்கு என்னன்னா communist விசிகா எல்லார்கிட்டையுமே பெரிய வருத்தமே, இவங்க ஆரம்பிச்சதே இவங்க எல்லாரையும் அண்ணன் சொல்ற மாதிரி இவங்க எல்லாம் எதிர்த்து நீங்க சரியில்லை, நீங்க இதெல்லாம் செய்ய மாட்டீங்கப்பா, communist ங்கிறது எந்த கட்சியும் தொழிலாளர்களுக்காக நிக்காதுப்பா, நீங்க எல்லாம் எங்களுக்கு எதிரானவர்கள், நாங்க அவங்களுக்கு உரிமைக்காக பேசுறோம் அப்படின்னு வந்தவங்க தான். விசிகா எங்க இனங்களை நீங்களாம் நசுக்குறீங்க, அதனால நாங்க அவங்களுக்கு துணையா நிப்போம்னு வந்தவங்க தான். எல்லாரும் எதுக்காக ஆரம்பிச்சோங்கிற நோக்கத்தையே கொண்டு போய் அவங்க கிட்டே அடகு வச்சு அவங்க கிட்டே கை கட்டி நிக்கிறது கண்டிப்பாக சீட்டுக்கும் பெட்டிக்கும் தான். அதை தவிர வேற எந்த காரணமும் இருக்க முடியாது. இதுல என்ன நல்ல நோக்கமும் இருக்க முடியும்னு நீங்க சொல்றீங்க? நினைக்கவே முடியாது, நினைச்சே பார்க்க முடியாது. அதுதான் உண்மை.
இந்த போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலமா திமுக ஏமாந்து சீட்டு அதிகமாக கொடுத்துரும் நினைக்கிறீங்களா நீங்க?
சொல்ல முடியாது. ஏன்னா போட்டி பலமா இருக்கு.
சரி.
அவங்க வரலாற்றிலே எதிர்பார்க்காத அளவுக்கு போட்டி.
ம்
அண்ணன் சீமானை தான் சமாளிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த நேரம் இன்னொரு கட்சியும் வந்து நிக்குது.
ம்
அது வந்து விசிறி விசிறி பேஸ்ல வரக்கூடியது. அது அதுவும் ஆபத்தான ஒண்ணுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அறிஞ்சு தெளிஞ்சு ஓட்டு போடுறதை விட அறியாம தெளியாம போடுறாங்க ஓட்டு, அது ரொம்ப ஆபத்தானதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
அதாவது நீங்க விசிறி பேசுங்கிறது வந்து அவருடைய ரசிகர்கள் ஃபாலோ அப்.
நடிகரை ஆமா அப்படி வருது.
ஆ ம் ம்
அதுவும் ரொம்ப ஆபத்தான ஓட்டு முறைதான், ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும்.
ம்
ஏன்னா கண்ணு மண்ணு தெரியாம என்ன செய்வாங்க, கண்ணை மூடிட்டு போடுற ஓட்டு, அறிஞ்சு தெளிஞ்சு போடுற ஓட்டோட எண்ணிக்கைங்கிறது சிம்ம சொப்பனமா அண்ணன் இருக்காருன்னு நினைக்கும் போது இன்னொன்னு ஒரு தற்குறி கூட்டமும் கூட்டமே வருது.
ம்
அப்போ அவங்களுக்கு வந்து இப்ப வந்து பெரிய சவால். அவங்க அப்பா காலத்துல பார்க்காத அளவுக்கு அவர் அப்பா சந்திக்காத ஒரு தேர்தலை தான் அவர் சந்திக்க போறாரு. அதனால ஒரு வேளை ஒரு வேளை சீட்டோ நோட்டோ கொஞ்சம் தாராளமா கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதர் சங்கங்கள் வந்து அண்ணன் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
ம்
இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்டாவே லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
அது என்னன்னா வரதட்சணை குற்றம் அவர் மேலே வந்து.
ஆ யார் கொடுத்தாங்களா?
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணியினுடைய தாயார்கிட்ட எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த நிலத்தை நீ உங்கள் அம்மா கிட்ட கேட்டு வாங்கு, நாம் வந்து விவசாயம் செய்வோம் அப்படின்னு அண்ணன் சொன்னதாகவும், அதை அண்ணி வந்து மறுத்துட்டு மறுத்துட்டதாகவும், அது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது இப்போ ஒன்று ஒரு காணொலியில் அண்ணன் பேசியிருக்காருன்னு சொல்லி அந்த காணொலியை வெட்டி கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்து கம்ப்ளைண்ட்டு லான்ச் பண்ணியிருக்கிறதா ஊடகங்களில் செய்தி வருது.
ம் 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 சரி, அப்போ அண்ணி ம் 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 இப்போ என் வீட்டுக்காரரு என்கிட்ட வந்து இப்படி ஒரு கொஞ்சம் செல்வ செழிப்பில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவர்கிட்ட இல்லை. அப்போ நீ கொஞ்சம் தாமான்னு கேட்கறது எப்படி? எனக்கு உரிய பொருள் அது, எனக்கு உரிய பொருள்ல அவருக்கு ப பங்கு இருக்கு.
ம்
ஓ ஈருடல் ஒரு உயிர் தானே.
ம்
அப்போ அவருக்குரியது எனக்கு தான், எனக்குரியது அவருக்கு அவருக்கு தான். அவர் என்ன என்ன நோகாம என்ன வேதனைப்படுத்தாம ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா? அதை சொல்லி என்னை கொடுமைப்படுத்தினாதான் தப்பு. அதை கேட்டு என்னை வீட்டை விட்டு போன்னு அடிச்சு விரட்டினாதான் தப்பு. என்னை வாழா வெட்டி ஆக்கிருவேன்னு சொன்னாதான் தப்பு. இல்லை டைவர்ஸ் கொடுத்தாதான் தப்பு. அடிச்சு உதச்சாதான் தப்பு. அவர் கேட்கறத எப்படி தப்புன்னு சொல்லலாம்? நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் எங்கேயாவது போய் அவர் அவரு வேணா நான் கேட்டது தப்புன்னு அவரு மனசார ஒரு வேளை வருத்தம் தெரிவிக்கலாம், அது அவரோட பெருந்தன்மைன்னு வைங்க. ஆனா நான் அதை குற்றமா கருதுனா தானே அது எனக்கு குற்றம்.
அப்போ அந்நியார் வந்து குற்றமா கருதலை, அவங்க எந்த குற்றச்சாட்டும் முன் வைக்காத போது இவங்களுக்கு என்னங்கிறீங்க?
கருதா அப்போ அது கிடையவே கிடையாது. கடை ஆமா, கணவன் மனைவி ஆயிரத்தெட்டு பேசுவாங்கப்பா. அது வந்து உங்களுக்கு குற்றமா? கணவனும் மனைவியும் அஃபண்டு பாதிக்கப்பட்ட வெளியில வந்து சொன்னாதானே பாதிப்பு. அவங்க வந்து என் கணவர் என்கிட்ட கேட்கறத உரிமைன்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டா அது எப்படி குற்றமாகும்? கண்டிப்பா குற்றமே கிடையாது. அவருக்கு உரிமை இருக்கு.
அப்ப இது வழக்கு ஆகாதா? அப்போ அண்ணனை வந்து அவங்க
வழக்கு கண்டிப்பா எப்படி ஆகும்? அண்ணி வழக்கு கொடுக்காம எப்படி வழக்காகும்?
ஒரு பக்கம் அவர் வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, இன்னொரு பக்கம் வந்து வரதட்சணை குற்றவாளின்னு இப்ப சொல்றாங்களே இந்த மாதர் சங்கம்லாம்.
உம் இப்படி சொல்லிட்டு கூவிக்கிட்டே தெரிய வேண்டியதா. எதையாவது சொல்லி அண்ணனை வந்து அப்படி காட்டி காட்டி அவங்க ஃப்ரேம் அவங்க வந்து அதான் சொல்றாங்க, அவங்களோட ஆஃபரை தூக்கி விட்டுட்டே இருக்காங்க. அண்ணனை காட்டி காட்டி இவங்களோட ஆஃபரை திமுக கிட்ட வந்து பெருக்கிக்கிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்லணுமே தவிர கண்டிப்பா இது எப்படி ஆகும்?
ம் ம்
அப்போ இனிமே கணவன் மனைவி அப்ப பேசவே கூடாது. நான் இப்ப என் பிள்ளை, இப்ப நான் என் என் பையன் என் த தன்னோட தங்கச்சிய கொஞ்சம் அந்த ஆணாக்க ஆதிக்கத்தை காட்டி டீம் ஃப்ரேம் பண்ணிட்டு இருப்பான், மட்டம் தட்டுவான் அப்படிங்கிறத இப்ப நீங்க போய் வழக்கு போடுவீங்களா? அது என் பொண்ணு போய் சொல்லணும். என் பொண்ணு என் அண்ணன் என்ன வந்து ஆதிக்கம் செலுத்துறான், நான் வந்து டிப்ரெஸ் ஆகுறேன்னு சொன்னாதான் அது குற்றம். அவ ஜாலியா அண்ணன் தானேன்னு எடுத்துட்டு போனா அதுல என்ன இருக்கு? அப்போ இது வீட்டுல நடந்ததை ஒரு உதாரணத்துக்கு இங்க வந்து சொல்லவும் கூடாதா? சொன்னா அது நீங்க வழக்காம அவ்வளவு நல்லவங்களா? ஊர்ல உலகத்துல இருக்க பெண்களுக்கு மன உளைச்சல் எல்லாம் பார்த்து போடுறா. கயல்விழி அண்ணி மேல அவங்களுக்கு அவ்வளவு பாசமா? சரி, அவங்க போய் கோர்ட்ல போய் என்ன சொல்றாங்க பார்ப்போம், அண்ணி வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்ப்போம், அவ்வளவுதான்.
சரி தங்கச்சி, எங்களுடைய chozhan sol veechu அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மிக தெளிவாக பதிவு செஞ்சீங்க.
ஆஹ்
நன்றி தங்கச்சி.
வணக்கம்.
நன்றி.